2008 இதே பொட்டப்பாளையம் பகுதியிலே என்னை விட வன்முறையாக பேசியவன் எவனும் கிடையாது. 1996 நான் பொது வாழ்க்கைக்கு வந்தவன். என்னை விட வன்முறையாக பேசியவன் எவனும் கிடையாது. என் சாதியை தவிர எல்லா சாதியும் இழி சாதி என்று பேசியவன் நான், இழி சாதி என்று பேசியவன். ஆனால் நான் பேசிவிட்டு பாதுகாப்பாக வீட்டுக்கு வந்து விடுவேன். என்னை கூட்டி அழைத்து மீட்டிங் போட்டானே, என்னை அழைத்து உற்சாகப்படுத்தினானே, என்னை அழைத்து திருவிழா நடத்தினானே, அவனுடைய நிலை என்ன? நான் வீடு வருவதற்கு முன் அவன் வெட்டி கொலை செய்யப்பட்டான். பொட்டப்பாளையத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டான். எங்களுடைய மாவட்ட செயலாளர் பதவி பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் திருப்பூர் முதற்கொண்டு. அவர்களுக்காக நான் நல்லிணக்கம் பேசுகிறேனே தவிர நான் தேர்தலுக்காக நல்லிணக்கம் பேசவில்லை. நான் சார்ந்திருக்க பகுதி மதுரை நகர், அந்த சமுதாயம் இல்லை. நான் அதற்காக பேச வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. ஒரு மரணம் நடந்திருக்கிறது, அந்த மரணத்திற்கு நீதி கேட்க வேண்டும். நீதி என்பது எல்லோருக்குமானது. இந்த அரசாங்கம் சமூக நீதி அரசாங்கம் என்று சொல்லுகிறது. இவர்கள் 1967 ஆட்சிக்கு வந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தென் தமிழ்நாட்டில் எந்த சமுதாயமும் நிம்மதியாக இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களும் பெரியோர்களும் கேட்கிறேன், உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டிலே வேலை செய்கிறார்கள் என்று கை தூக்குங்கள். எத்தனை பேர் கை தூக்குங்கள். இவர்கள் எல்லாம் ஏன் இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறார்கள்? ஜாதி சண்டை, சாதி சண்டை, வேலை இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும் காவல் நிலையத்தில் இருக்கிறது, காவல் நிலையத்தில் இருக்கிறது. எத்தனை PCR வழக்குகளை நான் இணக்கமாக இருக்கிறேன் என்பது எனக்கு சுயநலம் இல்லை. நான் தேர்தலை நிற்கின்ற மதுரையிலே சீட்டு தருவார்களா இல்லையா என்றதே சந்தேகத்தில் இருக்கிறது. நான் தேர்தலுக்கானவன் இல்லை, இந்த நாட்டுக்கானவன், இந்த தேசத்திற்கானவன், இந்த தேசத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். நானும் வன்முறையாக பேசிவிட்டு உங்கள் கையிலே அருவாளை கொடுத்து விட்டு செல்வதற்கு மற்றவர்களெல்லாம் விரிவாக பேச வேண்டும். நான் ஒத்த சொல்லிலே உங்கள் கையிலே அருவாளை கொடுக்க முடியும். நாங்கள் ஏன் அதை விரும்பவில்லை? எதற்காக விரும்பவில்லை? இந்த நாடு அமைதியாக இருக்க வேண்டும். மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த சமூகம் நம் சமூகம். இந்த நாடு நம்மளுடைய நாடு. இந்த இருக்கிற பேருந்து நிலையம் நம்மளுடைய பேருந்து நிலையம். நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சாலை நம்மது. நம்ம நினைச்சா தான் இந்த நாடு அமைதியா இருக்கும். என்ன பிரச்சனைங்க?